போலீஸ் அண்ட் மீடியா செய்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு மாலை வணக்கம். நான் உங்கள் சிவாச்சாரியார் திரு கார்த்திகராஜன். இது உங்கள் திரு முக்திகேஸ்வரர் ஆலயத்திலிருந்து 108 சிவ ஆலய 108 சிவலிங்கம் பிரதிஷ்டம் பண்ணக்கூடிய மூலவர் காலபைரவர், அதுக்கடுத்து நடராஜர், 18 சித்தர், 63 நாயன்மார்கள் அமர்ந்திருக்கிற இடத்துலேருந்து உங்களுக்கு வந்து நீங்கள் சிவராத்திரி அதுமாக அதோடைய முக்கியத்துவத்தை தெரிவிக்க வாய்ப்பு கொடுத்த இந்த சேனலுக்கு மிக்க நன்றி. சரி, இப்போ வந்து இன்றைக்கி சிவராத்திரி, மாசி மாதம் சிவராத்திரி வந்து மிகவும் முக்கியம் வாய்ந்த சிவராத்திரியாக கருதப்படுகிறது. காரணம் என்ன? இந்த கிருஷ்ணபக்ஷம், அதாவது இந்த சதுர்த்தி திதி அதுமாக, இந்த திதி அதுவுமாக இந்த சிவராத்திரி கொண்டாடுறதுக்கு காரணம் என்னன்னா, இந்த அகிலமும் இந்த அண்டமும் அந்த சிவனுக்குள்ள அடக்கம். அதாவது பார்வதி தேவியும் அனைத்து வகையான உயிர் இனங்களும் இன்றைய தேதிக்கு அவர் சிவபெருமானுக்குள்ள அடக்கம். அப்போது சிவாய நமக என்று சிந்தித்தால் அபாயம் எதுவும் இல்லை, உபாயம் மட்டும்தான் உண்டு அப்படின்னு பாருங்க உத்தரவு கொடுக்கிறார். அப்போ அந்த சிவாய நம அப்படின்னா என்ன? சிவாய நமக. இப்போ பஞ்சபூதமும் அதுக்குள்ள அடக்கம், நாலு வேதங்களும் அதுக்குள்ள அடக்கம். சிவாய நமக. அப்போ அந்த வாசி அப்படிங்கிற நம்ம உயிர் ஜீவனாகப்பட்டது நம்ம இருதய தாமரத்து கமலத்துக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஜீவன், அந்த ஜீவனை முக்தி அடைவதற்காக, அந்த ஜீவனை முக்தி அடைவதற்காகவும் நம்மளுடைய ஆன்மாவை நம்ம உணர்வதற்காகவும் நாம் கவலையை மறப்பதற்காகவும் நம்மளுடைய துன்பங்கள் நம்மளை விட்டு போவதற்காகவும் இந்த சிவராத்திரியை அவர் திருநாள் அதுமாக, திருமண நாள் அதுமாக நாமும் சிவனை வழிபாடு செய்கிறோம். இப்போ எப்படிலாம் எவ்வாறு வழிபாடு செய்யலாம்? ஒன்று, நம்ம வந்து விரதம் இருந்து செய்யலாம், அவருடைய நாமத்தை தொடர்ந்து ஜெபிக்கலாம், அவருக்கு அனுஷ்டானம் பண்ணி அவரை வந்து அபிஷேகம் பண்ணி வழிபடலாம், அவருடைய நாமத்தை ஜபித்து கொண்டே இருக்கலாம். இப்படி பல வகைகள் வந்து இன்றைய தினம் அதுமாக ராத்திரி கண் முழித்து அவர் வழிபாடு பண்ணால் மிகவும் நன்மை உண்டாகும். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா முதல் விஷயம் நம்மளுடைய லைஃப்பில் எல்லாமே எல்லாத்துக்கும் மெயின் காரணம் வந்து இன்கம்ப்ளீட்னஸ். இன்கம்ப்ளீட்னஸ்னால் என்ன? ஒரு பூர்ணத்துவம் இல்லாத தன்மை. இந்த பூர்ணத்துவ தன்மை இல்லாதனால தான் நம்ம தேடல் அதிகமாகுது. தேடல் அதிகமாகும் போது என்ன ஆகுது? உங்களுக்கு துன்பம் தானாக வந்துடும், எதிர்பார்ப்பு ஜாஸ்தியாயிருது. அப்போ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தேடலை நோக்கி போயிட்டுருக்கோம். ஆனால் அந்த துன்பத்துக்கு காரணம் என்ன அப்படின்னு நம்ம ஒரு நாளும் நம்ம தேடி போனதில்லை. கவலையை படுறோமே தவிர கவலை எதுக்காக படுறோங்கிற கவலை இது வரைக்கும் நம்ம பட்டதில்லை. கவலை எதுக்காக நம்ம கவலைப்படணும் அப்படின்றத கவலைப்பட்டாலே நமக்கு அதுக்கான விடை கிடைச்சிரும். இப்போ சிவபெருமான் என்ன சொல்கிறாரு? சிவன் மட்டும்தான் மோட்சத்துக்கு அதிபதி. மோட்சத்தை கொடுக்கக்கூடிய ஒரே தெய்வம் சிவபெருமான் ஒன்று தான். இதே வந்து பெருமாளோ மற்ற தெய்வங்கள் நீங்கள் போனீங்கன்னா உலக விஷயங்கள், உலக பொருட்கள் பற்றி நீங்கள் வேண்டிக்கலாம். ஆனால் சிவபெருமான் கிட்ட மட்டும்தான் நீங்கள் முக்தி அடைய முடியும். உலகத்தில் எல்லா விஷயங்களும் நீங்கள் விலை கொடுத்து வாங்க முடியும். ஆனால் சிவபெருமான் கிட்ட இருக்கிற அந்த முக்தியை மட்டும் நீங்கள் விலை கொடுத்து வாங்க முடியாது. சிவபெருமான் கிட்ட இருக்க முக்தியை ஏன் விலை கொடுத்து வாங்க முடியாதுன்னா, இதுக்கு நிறையா நீங்கள் தியாகங்களும் அர்ப்பணிப்பும் செய்ய வேண்டும். அதாவது சரண்டரிங், நம்மளை வந்து சரண்டர் செய்யணும். அந்த விஷயத்தை பற்றி இன்னும் டீப்பாக சொல்லணும் அப்படின்னா இந்த வழிபாடு மூலிமா நீங்கள் உணரலாம். இன்றைய தேதி அன்னைக்கு வழிபாடு பண்ணும் பொழுது நமக்குள்ளே இருக்க அந்த ஞானத்தை, அதாவது தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத், இந்த ஸ்லோகத்துக்குண்டான அர்த்தத்தையும் நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அதே சமயத்தில் காயத்ரி மந்திரத்தை நம்ம இறுதி கட்டத்தில் வந்து நான் வந்து நன்றி தெரிவிக்க ஆசைப்படுகிறேன் சரவணன் போலீஸ் மீடியா அப்படிங்கிற இந்த தொலைக்காட்சிக்கு. ஏன்னா இந்த மூலியமாக இந்த திருவாசகம் 4 பேர் காதில் விழுந்து அவங்க வந்து இந்த ஒரு சேவைகள், இவங்களுடைய புனிதமான சேவைகள் மூலியமாக அந்த சேவையால் ஒரு 4 பேர் வந்து ஞானம் அடையும் போது நிச்சயமாக எம்பெருமான் மிகவும் மகிழ்ச்சி அடை.